கைவிடப்பட்ட கைதி 2 மீண்டும் கார்த்திக் லோகேஷ் கூட்டணி. கதை இதுதான். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் கார்த்தி நடிப்பில் கைதி 2 படத்தை ஒட்டுமொத்த ரசிகர்களும் ஆவலாக எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். ஆனால் கைதி 2 படம் உருவாவதில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் சம்பளம் மற்றும் படத்தின் பட்ஜெட் தான் முக்கிய பிரச்சனையாக இருந்தது. தற்பொழுது கைதி 2 படத்திற்கு இதுவரை இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து விட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் லோகேஷ் கனகராஜ் அடுத்ததாக ரஜினி கமல் இணையும் படத்தை இயக்குவாரா, இல்லை கைதி 2 படத்தை இயக்குவாரா என்பது இன்னும் தெளிவாகவில்லை. ஆனால் கண்டிப்பாக கைதி 2 படப்பிடிப்பு நடக்கும் என்று உறுதியாக சொல்லப்படுகின்றது. தற்போதைய நிலவரப்படி கண்டிப்பாக கைதி 2 படம் ஷூட்டிங் எந்த தடையும் இல்லாமல் நடக்கும் என்கின்றனர். ரஜினி கமல் நடிக்கும் படத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த படத்தை முதலில் இயக்குவாரா அல்லது அதற்கு முன்பே கைதி 2 படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கி முடித்து விடுவாரா என்ற கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஏனென்றால் கடந்த 4-5 ஆண்டுகளாகவே கைதி 2 படம் தள்ளி போய்கொண்டே இருக்கின்றது. 46 ஆண்டுகளுக்கு பிறகு ரஜினி கமல் இணைந்து நடிக்கும் படம் காரணமாக கைதி 2 படம் மீண்டும் இப்போது தள்ளி போகுமா என தெரியவில்லை. தற்சமயம் லோகேஷ் கனகராஜ் கமல் ரஜினி நடிக்கும் படத்திற்கான கதை விவாதத்தில் இருக்கிறார். சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் இதற்காக ஆபீஸ் தரப்பட்டு அங்கு தனது உதவி இயக்குநர்களுடன் லோகேஷ் கனகராஜ் ஸ்டோரி டிஸ்கஷனில் இருந்து வருகிறார். கூலி படத்தின் ஸ்டோரி டிஸ்கஷனும் இங்குதான் நடந்தது. அப்போது சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அந்த ஆபீஸ் வாடகை கொடுத்தது. இப்போது ராஜ்கமல் பிலிம்ஸ் இதற்கான வாடகையை ஏற்றுக்கொண்டுள்ளது. இதற்கு முன்பு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான கூலி படம் பெரிய அளவில் நெகட்டிவ் விமர்சனங்களை சந்தித்தது. மாபெரும் வெற்றியை பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட கூலி படம் கடுமையான விமர்சனங்களை சந்தித்தது. அதனால் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி கமல் இணைந்து நடிக்கும் படம் இந்திய அளவில் பேசப்படும் ஒரு தரமான படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனால் இந்த படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மிக சிறப்பாக எடுத்துவிட்டால் கூலி படத்திற்கு கிடைத்த அனைத்து மோசமான விமர்சனங்களுக்கும் பதிலடி தந்துவிடலாம் என்பது லோகேஷ் கனகராஜ் ரசிகர்களின் விருப்பமாக உள்ளது. அது மட்டுமின்றி ரஜினி கமல் இணைந்து நடிக்கும் படம் மூலம் கண்டிப்பாக லோகேஷ் கனகராஜ் பழைய நிலைக்கு திரும்பி விடுவார் என்றும் சொல்லப்படுகின்றது. அதனால் பேன் இந்தியா படமாக ஒரு தரமான சம்பவமாக இந்த படத்தை அவர் உருவாக்க வேண்டும் என்று பலரும் கூறி வருகின்றனர். அதே வேளையில் ரஜினியுடன் நான் இணைந்து நடிக்கும் படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்குனர் என்பதில் நடிகர் கமல்ஹாசன் தான் உறுதியாக இருக்கிறார். ரஜினிக்கு லோகேஷ் மீது அவ்வளவு நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் கூலி படத்திற்கு கிடைத்த நெகட்டிவ் விமர்சனங்களை ரஜினி இன்னும் மறக்கவில்லை. அதனால் சமீபத்தில் கூட நானும் கமலும் இணைந்து நடிக்க உள்ளோம், ஆனால் இயக்குனர் மற்றும் கதை இன்னும் முடிவு செய்யவில்லை என்று கூறியிருந்தார். ஒருவேளை ரஜினி லோகேஷ் கனகராஜ் வேண்டாம் என்று உறுதியாக மறுக்கும் பட்சத்தில் அவர் கைதி 2 படத்தை உடனடியாக துவங்கிவிடவும் வாய்ப்புள்ளது.